Hello friends, welcome back to our channel. Very happy morning. நம்மளோட தென்காசி மாவட்டத்தில் மழை கொளுத்தி எடுக்கு. மற்ற மாவட்டத்தில் வெயில் அடித்தாலும் நல்லா வெயில் வெயில்னு எல்லாருமே சொல்கிறீங்க. ஆனால் நம்ம டிஸ்ட்ரிக்டில் இப்போ ஒரு நாலு நாளாக பார்த்திங்கன்னா பயங்கரமான மழை. இந்த கோடை மழை ரொம்ப குளு குளுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் போன டியூஸ்டே வந்து வீடியோ போட்டிருந்தேன் லாஸ்ட்டாக லாங் வீடியோ. அந்த டியூஸ்டேல ஒரு twenty four blouse twenty five blouse கிட்டே கட் பண்ணி காமிச்சிருந்துருப்பேன். அதை மூணு நாளாக முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோ அனுப்புகிறேன் அப்படின்னு. அதை முடிச்சிட்டேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பாதி தாங்க முடிச்சிருக்கிறேன். மீதி என்னால் முடிக்கிறதுக்கு முடியலை. ரீசன் பார்த்தீங்கன்னா அவசரமாக நிறைய ஆர்டர்ஸ் வந்து ஆரி போடுற மாதிரியான ஆர்டர்ஸ் வந்துட்டு ஆரியில் உட்காந்துருந்தோம் அப்படின்னா டெய்லரிங்கில் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. நடுவில் ஃபங்க்ஷன் வேலை, ஸோ ஃபங்க்ஷனுக்கு போடுறது, இந்த மாதிரியான வேலைகள்னால சில ஒர்க் வந்து பெண்டிங் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக அது அர்ஜென்ட் ஒர்க்கு கிடையாது நான் உங்கள்கிட்ட காட்டினது. நான் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அர்ஜென்ட் ஒர்க் கிடையாது, பெண்டிங் ஒர்க்கு தான். அதனால் கொஞ்சம் மறுபடியுமே அது கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. இந்த வீக்கில் நான் அதை வந்து கிளியர் பண்ணுவேன். பண்ணும் பொழுது நான் உங்களுக்கு வீடியோ வந்து ஷூட் பண்ணுறேன், சரியா? ஓகே, இப்போது என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஸ்டார்டிங்கில் இருந்த நிலைமையிலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, லைஃப்பில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கிறீங்கன்னு வைங்களேன். எனி பிஸ்னஸ், எந்த பிஸ்னஸாக இருந்தாலுமே நமக்கு பிஸ்னஸ் அப்படிங்கும் பொழுது நமக்கு அனுபவம் அப்படின்றது உடனே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கெ இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வேலைக்கு உள்ளவங்க ஆல்ரெடி அந்த வேலையில் அனுபவமாகி நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறோம். பிஸ்னஸ் அப்படின்னா எது எனி ஒன், ஏதாவது டெய்லரிங் ஏதோ ஒன்று நம்ம வெளியில் அடுத்த ஸ்டேஜ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு நம்மளே தான் நிறைய விஷயங்களை என்ன பண்ணிக்கணும், கேதர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதனாலவே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய விஷயங்களை யோசிப்போம், பின்வாங்குவோம். நம்ம வந்து இதில் எப்படி வந்து முன்னேற, நம்மளால் முன்னேற முடியுமா அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள். இப்போ கடை வைக்கிறது கூட நம்ம வந்து என்ன பண்ணுவோம், யோசிப்போம், நிறைய விஷயங்களை யோசிப்போம். அப்படி தானே? எந்த ஒரு விஷயமுமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் நிறையா யோசனைகள் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா என்ன வந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே வந்துடும், சரிங்களா? ஓகே, நிறைய லேடிஸ் என்கிட்ட கால் பண்ணி பேசும் பொழுது நான் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். என்னென்னா, எனக்கு யாரோட சப்போர்ட்டுமே கிடையாது, நானே தான் என்னோடய குழந்தைங்கள பார்த்துக்கணும். அதாவது சிங்கிள் மதராக இருக்கட்டும், இல்லை ஒரு மிடில் கிளாஸில் உள்ள லேடிஸாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று ஃபினான்ஷியலாக எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு வந்து நினைப்போம் பார்த்தீங்களா? முக்கியமாக லேடிஸ் ஒரு இண்டிபெண்டன்ட் வந்து ஃபினான்ஷியலாக கண்டிப்பாக வந்து இருக்க இருக்கவே இருக்க மாட்டோம். ஆனால் இப்போ உள்ள லேடிஸ் அப்படி இல்லை. நிறைய பேர் வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம வந்து ஃபினான்ஷியலாக வந்து இண்டிபெண்டண்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த முயற்சிகளில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய யோசிக்கிறோம். சில பேருக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும், சில பேருக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருக்காது. அதாவது நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், இல்லை வேறு ஏதோ நம்ம ஒன்று பண்ண போகிறோம், கற்றுக்க போகிறோம் அப்படிங்கும் பொழுது ஃபேமிலி சப்போர்ட் வந்து எல்லாருக்குமே இருக்காது, அப்படி தானே? ஸோ அந்த மாதிரி நேரங்கள்லாம் நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். அண்ட் முக்கியமாக நிறைய பேர் என்ன தெரியுமா, என்னோடய மாமியார் வந்து இப்படி சொல்கிறாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இப்படி சொல்கிறாங்க, எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்கிறாங்க, அவங்க முன்னாடி நம்ம ஏதாவது செஞ்சு காட்டணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்குது, ஒரு வெறி இருக்குது. ஒரு நிறைய பேர் வந்து சொல்லப்போனால் கண்ணீர் வடிச்சிட்டு தான் சொல்லுவாங்க என்கிட்ட சொல்லும்போது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க சிஸ்டர், என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்பாங்க. நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், அப்படி சொல்கிறவங்களுக்கு நீங்கள் thanks சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னா அப்படி அவங்க பண்ணுறதுனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லைஃப்பில் வந்து ஃபினான்ஷியலாக இண்டிபெண்டன்ட் ஆகணுன்றதுக்காக என்ன பண்ணுறீங்க, ஒரு தொழில் கற்றுக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறீங்க. கண்டிப்பாக பிஸ்னஸ் அப்படிங்கும் பொழுது எடுத்த உடனே ஒரு முயற்சி வருமானு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. எந்த ஒரு தொழிலுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு வருஷம் டைம் எடுக்கும். மேபி உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா சிக்ஸ் மந்த் டு ஒன் இயர்லேயே நல்ல ஒரு க்ரோத் இருக்கும், சரிங்களா? ஸோ எப்போதுமே எல்லாருமே அப்படிதாங்க, ஒரு ஃபினான்ஷியலாக இண்டிபெண்டன்ட் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அதற்கான முயற்சிகள் எடுக்கணும். எடுக்காமல் நம்ம வந்து நமக்கு வந்து லைஃப் இப்படி தான், நம்மளோட இது இப்படி தான், கடைசி வரைக்கும் நம்ம இப்படி தான் இருக்க போதும், நம்ம எதுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருப்போம். அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்குள்ளேயுமே கண்டிப்பாக திறமைகள் இருக்குது. அதை நம்ம எப்படி வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் முக்கியம், சரிங்களா? அண்ட் முக்கியமான தாட் என்னென்னா, எனக்கு யாருமே வந்து எதுவுமே வந்து சப்போர்ட் இல்லை, எதுவுமே வந்து எனக்கு சொல்லித்தரதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு வந்து தயவுசெய்து நினைக்காதீங்க. உங்களோட ஃப்ரெண்டு, உங்களோட கைடரு, உங்களோட டீச்சரு எல்லாமே யார் தெரியுமா? உங்கள் கையில் இருக்கே அந்த ஃபோன் தான், சரியா? ஏன்னா நான் என்னவே நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது கூட என்னோடய வீட்டில் எனக்கு வந்து சப்போர்ட்டே கிடையாது. அண்ட் யூடியூப் வீடியோ என் வீட்டில் ஆள் இல்லாத டைமில் தான் நானே வந்து ஷூட் பண்ணுவேன், ஸ்டார்டிங் ஸ்டேஜில், இனிஷியல் ஸ்டேஜில். ஏன்னா எங்கள் வீட்டில் யாருக்குமே வந்து சோசியல் மீடியாவெலாம் வந்து இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. அண்ட் வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் வந்து அலௌடும் கிடையாது. அப்படி தான் என்னோடய ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லாம் போச்சு. அப்போது வந்து எனக்கு யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா பெரிய நாலேஜெல்லாம் கிடையாது, பெருசாக கம்ப்யூட்டர் நாலேஜும் கிடையாது. ஒரு யூடியூப் சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் எந்த நாலேஜுமே கிடையாது. நானே தான் வந்து யூடியூப்பில் என்ன பண்ணினேன், டைப் பண்ணி பார்த்துருந்தேன், ஒவ்வொன்றா வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். அதுவுமே வந்து எப்படி நம்ம ப்ராப்பராக ப சர்ச் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. அப்போது வந்து ஒரு நான் டுவெல்த்து முடித்து ஒரு டூ இயர் அந்த டைம்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்போ வந்து நம்ம சொல்லப்போனால் நம்மளோட ஃபேமிலி ஃபேமிலியோட பேக்ரவுண்டும் அது கிடையாது. நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா வருஷ பரம்பரை பரம்பரையாக அவங்க ஃபேமிலியில் என்ன பண்ணுவாங்களோ அதுவே தான் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. ஆனால் புதுசாக நம்ம வந்து பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது நிறைய எனக்கே பார்த்திங்கன்னா அந்த டைமிங்கில் நிறைய விஷயங்கள் ஒன்றுமே தெரியாமல் தான் இருந்துச்சு. யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது கூட அதோடய பேர் என்ன கொடுத்து சர்ச் பண்ணணும்னு கூட தெரியாது. இப்போ தம்ப்நெயில்னு வைங்களேன், தம்ப்நெயிலுக்கு கூட அது தம்ப்நெயில் தான் அப்படி தான் சர்ச் பண்ணணுங்கலாம் தெரியாது. தப்பு தப்பாக டைப் பண்ணி அப்படி தான் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதாவது இந்த டெய்லரிங்காக இருக்கட்டும், இந்த யூடியூப் சேனலாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் ஸ்டாண்டர்டாக நிற்கிறது பார்த்திங்கன்னா இப்போ டெய்லரிங்லாம் நான் ஸ்டாண்டர்டாக நி நிற்கிறதுக்கு எனக்கு டைமிங் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு வருஷம் வந்து தேவைப்பட்டுச்சு. ஏன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு அதில் வேணும் பார்த்தீங்களா. அதுக்காக எடுத்த உடனேவே வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஓகே அப்படின்னு வந்து எதுலேயுமே வந்து சொல்லவே முடியாது. பொது முக்கியமாக டெய்லரிங்கில். ஏன்னா டெய்லரிங் பார்த்தீங்கன்னா நம்ம கற்றுக்கிட்டோம் ஓகே, ஆனால் அதுக்கப்புறம் நம்ம அதை ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது எவ்வளோ விஷயங்கள் வரும், நிறைய கஸ்டமர்ஸை ஃபேஸ் பண்ணணும். அப்போது எனக்கு ஏஜுமே கம்மி தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ என்னை பார்க்குறவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எந்த ஏஜாக இருந்தாலுமே அவங்ககிட்ட பேசும்பொழுது அவங்களோட ஏஜுக்கு தகுந்தாலே நீங்கள் பேசுகிறீங்களே, மெச்சூரிட்டியாக பேசுகிறீங்க, யோ யோசித்து பேசுகிறீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரீசன் அதுதான். நான் சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா நான் டுவெல்த்து முடித்த உடனேவே வந்து எங்கள் மேம் வந்து என்னை கிளாஸ் எடுக்க வச்சாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அப்போவுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஏஜ் ஏஜில் உள்ளவங்க கிளாஸஸ்க்கு கற்றுக்க வருவாங்க. சொல்லப்போனால் சைக்காலஜிஸ்ட் படிக்கிறவங்க கூட வருவாங்க, பிஎட் படிக்கிறவங்க அப்படி வந்து ஸோ அந்த மாதிரி நிறைய ஏஜ் இப்போ ஏஜ்டு வித்தியாசங்களில் வருவாங்க. பதினெட்டு வயசுலேருந்து வருவாங்க, காலேஜ் படிக்கிறவங்க, வீட்டு வேலைக்கு போகிறவங்க, ஆடு மாடு மேய்க்கிறவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து ஏஜ்டு பர்சன், ரிச்சு, புவர் எல்லா மக்களுமே வருவாங்க. சரியா? யாராக இருந்தாலுமே வந்து நம்ம எப்படி பேசணும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட தொழிலில் இருக்குது. சரிங்களா? இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது தேவை. ஏன்னா கஸ்டமர் அது ரொம்ப வந்து எதிர்பார்ப்பாங்க. இப்போ ரீசனாக ஒரு கஸ்டமர் வந்து என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, அவங்க ரொம்ப தூரத்துலேருந்து நமக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது கொடுக்குறதுக்கு வருவாங்க. அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து உங்களோட ரெஸ்பான்ஸ் வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு சிஸ்டர், மற்ற நான் உங்கள் லோக்கல்லலாம் நான் நிறைய ட்ரை பண்ணேன், பட் எனக்கு ரெஸ்பான்ஸ் வந்து அவங்க சரியாகவே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது கஸ்டமரோட முக்கியமான நோக்கம் என்னமா தெரியுமா இருக்கும், அவங்க வந்து சொல்கிறத நம்ம செய்கிறோம் செய்யலை அது ரெண்டாவது விஷயம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், காது கொடுத்து நம்ம வாங்கணும். ஒரு பிரச்சனை ஒரு ப்ளவுஸில் வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறாங்கன்னு வைங்களேன், அதை நம்ம காது கொடுத்து வாங்கணும். சரியா? ஏன்னா ஒரு சில கஸ்டமர் வந்து ரொம்ப வந்து நொந்து போய் எங்கெல்லாமோ ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியாக நம்மக்கிட்ட வருவாங்க. அப்படி வரவங்களுக்கு நம்ம வந்து நான் தச்சு தரேன் நீங்கள் அதை போட்டு பாருங்கள் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு அவங்க பிரச்சனைகள் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும், காது கொடுத்து வாங்கணும். இப்போ நம்ம ஒரு டாக்டர்கிட்டே போகிறோன்னு வைங்களேன், இப்போ நம்ம நிறைய டாக்டர்கிட்ட போயிட்டோம். ஒரு சில டாக்டர் பாருங்கள், நம்ம போன உடனே வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்மளும் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி எனக்கு இப்படி காய்ச்சல்னு சொல்லிடுவோம். ஆனால் ஒரு சில பேர் வந்து அப்படி சொல்ல மாட்டாங்க. காய்ச்சல் மட்டும் இருக்காது, நிறைய ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா? கால் வலி இருக்கும், கை வலி இருக்கும், அவங்களுக்கு நைட் ஒன்று பண்ணியிருக்கோம், மதியானம் ஒன்று பண்ணியிருக்கோம், காலையில் ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் உள்ளவங்க வந்து வரிசையாக சொல்லிகிட்டே போவாங்க. ஸோ அந்த டாக்டர் வந்து காய்ச்சல் மாத்திரை மட்டும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போ உங்களுக்கு காய்ச்சல் தான், காய்ச்சல் மாத்திரையை மட்டும் சாப்பிடுங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட விடாமல் அவங்கள பிரச்சனைகளை வந்து என்ன பண்ணுவாங்க, காது கொடுத்து வாங்குவாங்க. அப்படி காது கொடுத்து வாங்குகிற டாக்டர்ஸ் பற்றி நம்ம வந்து அவங்க வந்து சொல்யூஷன் அதுக்கு கிடைக்க கிடைக்காது ரெண்டாவது விஷயம். ஆனால் நம்மளோட பிரச்சனைகளை அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, காது கொடுத்து வாங்குறாங்க, அப்படி தானே? ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து நமக்கு என்ன ஆகும், நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். அடுத்த டைம் வந்து நம்ம அவங்கக்கிட்ட போ போகணும் அப்படின்றது தோணும், அப்படி தானே? அதே மாதிரி தான் டெய்லரிங்லையும், சரியா? டெய்லரிங்காக இருக்கட்டும், எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டுமே சரி, ஒரு கிளைண்ட் வராங்க, ஒரு கஸ்டமர் வராங்க அப்படிங்கும் பொழுது அவங்க அவங்களுக்கு வந்து நம்ம பேசுகிறதுக்கு வந்து டைம் கொடுக்கணும், சரிங்களா? அப்போ தான் அவங்களுக்கும் நமக்குமான பாண்டிங் வந்து க்ரியேட் ஆகும், நல்ல ஒரு பாண்டிங் வந்து க்ரியேட் ஆகும், சரிங்களா? இப்போ நம்ம ஒரு இடத்துக்கே போகிறோம், டக்குன்னு பேசிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நமக்கும் இருக்கிற பாண்டிங் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பேசுகிறோம் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பாண்டிங் வந்து இன்னும் அதிகமாக தானே ஆகும். ஸோ அதனால் அந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுங்க. அண்ட் பேசுகிறது உங்களோட பிஸ்னஸ் பற்றின ரீதியான விஷயங்கள் மட்டும்தான், நான் மற்ற எந்த விஷயத்தையுமே நான் சொல்லலை, சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும், எதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுல நீங்கள் கவனமாக இருங்க. அண்ட் நான் எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பேச்சு திறமை அப்படின்றது ரொம்ப வேணுங்க. பேச்சு திறமை இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, சரியா? ஸோ அதனால் பேச்சு திறமையை வந்து நீங்கள் தான் வந்து வளர்த்துக்கணும். அது வந்து யாராக இருந்தாலுமே பேசுகிறதுக்கு அவங்கக்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்றத முறையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பேசுங்க, சரியா? இது எல்லாத்துக்குமே ஆரம்ப கட்ட காலத்தில் வந்துடாது. நம்மளே தான் வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் அனுபவம் ஆக ஆக எல்லாமே வந்து அனுபவம் தான். சொல்லப்போனால் பிஸ்னஸ்னு ஆரம்பிக்கிறோன்னு வைங்களேன், எல்லாமே வந்து அனுபவம் தான், சரிங்களா? ஸோ அதனால் ஒன்று ஒன்றா வந்து கற்றுக்கோங்க. ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கும் பொழுது நீங்கள் அதை இறங்குறதுக்கு பயப்படாதீங்க. அண்ட் எடுத்த உடனே நம்மளால் பெரிய ஆளாக ஆக முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அண்ட் நம்ம எடுத்த உடனே பெரிய ஆள் ஆகுறோன்னு வைங்களேன், கண்டிப்பாக அது ரொம்ப நாளாக நிற்காது. நம்ம எந்த வேகத்தில் ஏறினோமோ அதே வேகத்தில் சர்ருன்னு இறங்கி கீழே போயிடுவோம், சரியா? இப்போ நீங்கள் யூடியூபே எடுத்துக்கோங்களேன். யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஒரு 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 மாதத்துக்கு ஒருத்தவங்களை என்ன பண்ணுவாங்க, நிறைய ட்ரெண்டிங் ஆக்கி விட்டுருவாங்க. ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா பல மில்லியன் வியூஸ் போகும். அடுத்த மாதமே பாருங்கள், அவங்களுக்கு ஆயிரம் வியூஸ் கூட போகாது, மக்களுக்கே வந்து போர் அடித்து போயிடும். அந்த மாதிரி தாங்க எடுத்த உடனே எந்த ஒரு விஷயத்திலும் ஹைப் கொடுக்கு, ஒரு நல்ல பொசிஷன் டாப் எடுத்த உடனே டாப் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு சொல்லப்போனால் நிலையாக நிற்காது. அண்ட் படிப்படியாக நீங்கள் என்ன பண்ணணும், முன்னேறணும். இப்போ டெய்லரிங் தான் பண்ணுறீங்கன்னா அந்த டெய்லரிங்கில் என்னெல்லாம் பண்ணலாம், டெய்லரிங் வச்சு நிறைய பண்ணலாம், சரியா? சொல்லப்போனால் டெய்லரிங் வச்சு ஃபஸ்ட்டு வந்து நான் சொல் என்னெல்லாம் பண்ணலான்றதை கடகடன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு டெய்லரிங் ஷாப் வந்து க்ரியேட் பண்ணலாம். டெய்லரிங் ஷாப் க்ரியேட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜுவல் செட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து வாடகைக்கு சேல்ஸ் சேல்ஸுக்கு விடலாம், சரிங்களா? அதுவுமே வந்து ஒரு செகண்ட் இன்கம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லரிங் கிளாஸஸ் எடுக்கலாம், சரியா? டெய்லரிங் கிளாஸஸ் எடுக்கலாம். அண்ட் ஆரி கற்றுக்கிட்டிங்கன்னா ஆரி கிளாஸஸ் எடுக்கலாம், ஆரி ஆர்டர்ஸ் வரும், டெய்லரிங் ஆர்டர்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இதிலே எத்தனை ஆச்சு, ஒரு அஞ்சு பிஸ்னஸ் ஆச்சா? ஸோ பாருங்கள், ஒன்றும் இல்லை, நமக்கு ஒரு கடை வைக்கிறோம் அப்படின்னா டெய்லரிங் வச்சு இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து தாராளமாக பண்ண முடியும். அண்ட் நீங்கள் அந்த டெய்லரிங் தெரிஞ்சவங்க மேக்ஸிமம் பியூட்டிஷியன் படிக்க விருப்பப்படுவீங்க. அண்ட் இது வந்து நீங்கள் ஒரு பொட்டிக் ஸ்டைலுக்கு எடுத்துகிட்டு போகலாம், ட்ரெஸ் வந்து சேல்ஸ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் அப்படியே சேர்ந்து மெஹந்தி மெஹந்தி கூடவே சேர்த்து இப்போலாம் பார்த்தீங்கன்னா சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் அதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அது பண்ணுறது, அப்புறமா அதோடவே சேர்த்து பர்த்டே கேக்ஸ்லாம் பண்ணுறது, இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஓகேவா? ஸோ பாருங்கள், ஒரு பிஸ்னஸ்ன்னு எடுத்துட்டோன்னா அதில் எத்தனை ட்ராக் வந்து பிரியுது பாருங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் தேவை, அனுபவம் தேவை. இதெல்லாம் ஒரே நாளில் கற்றுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, டெய்லரிங் கற்றுக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு டெய்லரிங் கற்றுக்கோங்க. ரெண்டாவது கிளாஸஸ் எப்படி எடுக்கணுங்கிறத பாருங்கள். அதில் முடிச்சிட்டிங்க, அதில் நான் கான்ஃபிடென்ட் ஆகிட்டேன் அப்படின்னா அடுத்ததாக வந்து ஆர்டர்ஸு வந்து எடுத்து எடுத்து பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் ஆர்டர்ஸ் எடுக்கிறது பெஸ்ட்டாக கிளாஸ் எடுக்கிறது பெஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா கிளாஸ் எடுக்கிறது தான் வந்து ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா கிளாஸ் எடுக்கும்பொழுது தான் உங்களுக்கு இன்னுமே வந்து அனுபவம் வந்து ஜாஸ்தியாகும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஷின்ஸ் கேட்க கேட்க அனுபவம் வந்து ஜாஸ்தியாகி அதில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், கஸ்டமருக்கும் அந்த மிஸ்டேக்ஸ் வராமல் நம்ம என்ன பண்ணுவோம், பார்த்துக்க முடியும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் கிளாஸஸ் எடுத்தது பிறகு அதுக்கப்புறமா நீங்கள் சாரி ப்ளீட் ப்ளீட் பண்ணுறது கற்றுக்கலாம். அதுக்கப்புறமா ஜுவல் செட் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். இப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம போக போக ஏணிப்படியில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற முடியும், சரிங்களா? ஸோ அதனால் யாருமே வந்து இப்போ ஒரு பின் வாங்காதீங்க, எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லைன்னு நினைக்காதீங்க. நமக்கு நாமே தான் சப்போர்ட்டு, சரிங்களா? யாருமே வந்து அதாவது எல்லாருமே சப்போர்ட் இருந்து ஒரு விஷயத்த நம்ம நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்மளோட வெற்றி வந்து முழுமையான வெற்றி கிடையாது. யாருமே சப்போர்ட் இல்லை, நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு நாள் பின்னாடி திரும்பி பார்ப்போம். அப்போ தான் நமக்கே நம்ம வந்து யாருமே இல்லைனாலும் நம்ம வந்து தன்னம்பிக்கையாக நம்மளோட ஃபேமிலியை கொண்டு போக முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு நாள் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நானுமே வந்து அதே கான்ஃபிடென்ட்டோடு தான் இருக்கிறேன். நான் அது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏன்னா நம்மளை எடுக்கிற முயற்சிகள் அப்படின்றது நம்ம எடுக்கிறோம், நம்ம முயற்சி எடுக்காமல் எதுவுமே வந்து இங்கே வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் அதோடவே சேர்த்து கடவுள் நம்பிக்கையும் வந்து ரொம்ப முக்கியம், சரியா? நல்லா ப்ரேயர் பண்ணுங்கள், ஒவ்வொரு நாளும் நிறைய ப்ரேயர் பண்ணுங்கள். அந்த நம்ம பிஸ்னஸில் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோமா, இது நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சில இது வந்து கடவுள் வந்து நமக்காக அனுமதிப்பாங்க, சில இது வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து கவலைப்படாதீங்க. அனுமதிக்காதவைகள் எல்லாம் நமக்கு தேவை. நம்ம வந்து அதில் வந்து சக்ஸஸ் வேண்டாம், கடவுள் வந்து நமக்கு அது வந்து செட் ஆகாது அப்படின்னு அதில் வந்து தோல்வி தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த வந்து முன்குறிச்சதுனால கட அது வந்து நமக்கு அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே வேண்டாம் அப்படின்னு வந்து கடவுள் சொல்லிடுவாங்க, அப்படி தானே? ஸோ அதனால் நீங்கள் ஒரு விஷயம் ஒரு பிஸ்னஸ் எடுக்கிறீங்க, நான் இத்தனை பிஸ்னஸ் சொல்கிறேன், ஒரு விஷயத்த நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஸ்ட்ரக் ஆகுது அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க, நோ ப்ராப்ளம், சரியா? ஏன்னா அதுக்கு நமக்கான தொழில் இல்லை அப்படின்றத நீங்கள் விட்டுருங்க. அண்ட் மீதி இருக்க தொழிலை ஒவ்வொன்றா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு போங்க. கண்டிப்பாக லைஃப்பில் நமக்கு நிறைய சக்ஸஸ் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்பீச் கேட்டு உங்களுக்கு நிறைய மோட்டிவேட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.